أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஜுஹ்ருஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் குறைஷி மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை கொண்டு வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் அதை ஏளனம் செய்வதும் மறுப்பதும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை புறக்கணித்து கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாகவும், இதற்கு முன்னால் இருந்த நபிமார்களுக்கும் இப்படித்தான் நடந்தது, அவர்களுடைய சமூகமும் அப்படித்தான் இருந்தார்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்போது கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹு தாலா எடுத்து கூறுகின்றான். மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும். மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி எடுத்துக்காட்டாக ஒரு உவமை கூறப்பட்ட போது, நபியே, உங்களுடைய சமூக மக்கள், அதாவது குறைஷி மக்கள், மிகவும் மகிழ்ச்சியில் திளைத்தனர், ஆச்சரியத்தில் திளைத்தனர், சந்தோஷத்தில் அவர்கள் சிரித்தனர் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் யசித்தூன் என்ற வார்த்தைக்கு அதுவரைக்கும் பதற்றத்தில் இருந்த அந்த மக்கள் மகிழ்ச்சிக்கு குதூகலமாக ஆகிவிட்டார்கள் என்று பொருள் கொண்டார்கள். முஹம்மது இப்னு இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் சீரா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று நூலில் இந்த ஆயத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தியை அவர்கள் எழுதுகின்றார்கள். எனக்கு வந்த தகவலின்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜிதுல் ஹராமில் அமர்ந்திருந்தார்கள். நபி அவர்களோடு வலீத் இப்னு அல் முகீரா என்பவனும் அமர்ந்திருந்தான். சற்று நேரத்தில் நதுர் பின் அல் ஹாரிஸ் என்பவரும் அங்கு வந்து அமர்ந்து கொண்டார். பின்பு குறைஷி மக்களில் பலர் இவர்களை சூழ்ந்து அமர்ந்திருந்தனர். இந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று குறைஷி மக்களிடத்தில் கூறினார்கள், நீங்களும் நீங்கள் இணை தெய்வங்களாக துணை தெய்வங்களாக வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களே லாத்து, உஸ்ஸா, மனாத், இவைகளும் நரகத்தின் எரிகொல்லிகள் ஆவீர்கள். அல்லாஹ்வை விடுத்துவிட்டு எதை நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, இணை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வங்களும் நீங்களும் நரகத்தின் எரிகொல்லி ஆவீர்கள் என்று சொல்லிவிட்டு குர்ஆனுடைய வசனமாக இருக்கக்கூடிய சூரத்துல் அம்பியாவை ஓதி காட்டினார்கள். இன்னக்கும் ஒமா தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம். நிச்சயமாக நீங்களும் அல்லாஹ்வை விட்டுவிட்டு யாரை நீங்கள் வணங்குகிறீர்களோ அந்த தெய்வங்களும் ஹஸபு ஜஹன்னம், நரகத்தின் எரி கொல்லி கட்டைகள் ஆவீர்கள்.
என்ற இந்த வசனத்தை ஓதக்கூடிய நேரத்தில் வலீத் பின் அல் முகீரா எழுந்தார். அதாவது வழிமறிப்பதற்காக எழுந்தார். எழக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக வேகமாக மீண்டும் மீண்டும் இதே கருத்தை சொல்லி அவனை அமர வைத்து விட்டார்கள். பின்பு சற்று நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து எழுந்து சென்றும் விட்டார்கள். கொஞ்சம் நேரம் கழித்து அந்த இடத்திற்கு இன்னொரு ஒருவர் வந்தார். அவர் அரபு குல கவிஞர்களில் இருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அஸ்-சபரா என்பவர். அவர் அவரிடத்தில் நல்ர் பின் அல் ஹாரிஸ் கூறினார், கொஞ்சம் நேரத்திற்கு முன்னால் முஹம்மத் இங்கிருந்தார். அவர் நாம் வணங்கக்கூடிய தெய்வங்களையும் நம்மையும் நரகத்தின் எரி கொல்லிக்கட்டைகள் என்று கூறினார். அப்போது வலீத் இப்னு அல் முகீரா எந்த விதமான எதிர்ப்பையும் காட்டவில்லை, எழவும் இல்லை, அமரவும் இல்லை. முயற்சி செய்தார். ஆனால் முஹம்மது தான் ஜெயித்தார். அவர் அவருடைய கருத்தை சொல்லிவிட்டு கடந்து சென்று விட்டார் என்று கவலையோடு நல்ர் பின் அல் ஹாரிஸ் என்பவர் வந்திருக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அஸ்-சபுரா என்ற கவிஞரிடத்தில் இந்த விஷயத்தை சொன்னார். அப்போது அப்துல்லா இப்னு அஸ்-சபுரா என்பவர், என்ன, நம்முடைய தெய்வங்களையும் நம்மையும் நரகத்தின் எரிகொல்லி கட்டைகள் என்று முஹம்மது கூறினாரா? அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிபடுகிறார்கள், யூதர்கள் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வணங்குகிறார்கள், நாம் வானவர்களை வணங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்படி என்றால் இவர்களும் நரகத்தின் எரி கொல்லி கட்டைகளா என்று கேட்டார். லாஜிக்கின் அடிப்படையில் அப்துல்லா இப்னு அஸ்-சபுரா இந்த கேள்வியை எழுப்பியதும் அங்கு இருக்கக்கூடிய குறைஷி மக்களுக்கு சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷம். நபி அவர்கள் பேசிய பேச்சு பொய்யாக ஆகிவிட்டது, இது லாஜிக்கான விஷயம். எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகத்திற்கு போவார்கள், எப்படி உசைர் அலைஹிஸ்ஸலாம் நரகத்திற்கு போவார்கள், வானவர்கள் எப்படி நரகத்திற்கு செல்வார்கள் என்று மகிழ்ச்சியில் கொக்கரித்தார்கள். இந்த நேரத்தில் தான் இதைத்தான் அல்லாஹு தாலா நபியே மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு உவமையாக எடுத்துக்காட்டாக கூறப்பட்ட போது உங்களுடைய சமூக மக்கள் சந்தோஷத்தில் திளைத்தனர், மகிழ்ச்சியில் கொக்கரித்தனர் என்று அல்லாஹு தாலா சூரத்து ஜுஹ்ருஃபினுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் இந்த விஷயத்தை தான் கூறுகின்றான் என்று முஹம்மது இப்னு இஸ்ஹாக் அர்-ராஹவைஹி ரஹிமஹுல்லா அவர்கள் சீரா என்ற நூலில் எழுதுகின்றார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் கூறினார்கள், இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்து காட்டப்பட்டது. அதாவது இங்கு கூறப்படுவது, எவர்கள் இணை தெய்வங்கள் துணை தெய்வங்களாக அந்த தெய்வங்கள் சொல்லாமல் இவர்களாக எடுத்துக்கொண்டார்களோ, அல்லது வாழ்ந்த நல்ல மக்கள் தங்களை வணங்கும்படி மக்களை எவர்கள் அழைத்தார்களோ அப்படிப்பட்ட நபர்களையே நான் ஓதி காட்டிய வசனம் கூறுகின்றது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை வணங்கும்படி கூறவும் இல்லை, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை வழிபடும்படி கூறவும் இல்லை, வானவர்கள் தன்னை வழிபடும்படி கூறவும் இல்லை என்று சொல்லிய நேரத்தில் அல்லாஹு தாலா சூரத்துல் அம்பியாவினுடைய நூத்தி ஓராவது வசனத்தை மீண்டும் இறக்கினான். இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா உலாஇக அன்ஹா முபஅதூன். நிச்சயமாக எவர்களின் மீது நம்முடைய நன்மையான விஷயங்கள் இறங்கி விட்டனவோ அவர்கள் நாளை மறுமை நாளையில் நரகத்திலிருந்து தூரமாக இருப்பார்கள். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். நம்முடைய நன்மை யாரின் மீது முந்திவிட்டதோ என்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது அல்லாஹுடைய நன்மை முந்திவிட்டது. அவர்கள் பிறக்கும் போதே நபி. அவர்கள் ஒரு காலம் அல்லாஹுக்கு மாறு செய்ததும் இல்லை, மாறு செய்ய போவதும் இல்லை இன்ஷா அல்லாஹ். அவர்கள் ஒரு நாளும் என்னை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லியதும் இல்லை, இனி இன்ஷா அல்லாஹ் என்னை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்ல போவதும் இல்லை. இவர்கள் நாளை மறுமை நாளையில் நரகத்திலிருந்து தூரமாக இருப்பார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வானவர்களை பற்றியும் கூறப்பட்டது. வானவர்கள் நரகத்தில் இருப்பார்களா என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள் என்று சொல்லும் போது இதே சூரத்துல் அம்பியாவினுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தை அல்லாஹு தஆலா மீண்டும் இறக்கினான். வகாலு தஹதர் ரஹ்மானு வலதா சுப்ஹானஹு பல் இபாதும் முக்ரமூன். ரஹ்மானுக்கு பிள்ளைகளை அவன் எடுத்துக்கொண்டான், மகன்களை மகள்களை அவன் எடுத்துக்கொண்டான் என்று அவர்கள் பேசுகிறார்கள். சுப்ஹானஹு, அவன் அப்படி பிள்ளைகளை வானவர்களை மகள்களாக எடுத்துக்கொள்வதை விட்டும் தூய்மையானவனாக இருக்கின்றான். அதே நேரத்தில் பல் இபாதும் முக்ரமூன், வானவர்கள் சங்கை மிகு அல்லாஹினுடைய அடியார்களாக இருக்கிறார்கள் என்ற இந்த வசனத்தை அல்லாஹு தாலா சூரத்துல் அம்பியாவிலேயே மீண்டும் மீண்டும் இன்னக்கும் வமா தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம் என்று நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களும் நீங்களும் நரகத்தின் எரிக்கொல்லி கட்டைகள் என்பது தொண்ணூத்தி எட்டாவது வசனம். பின்பு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா மறுப்பு கொடுத்தது நூத்தி ஓராவது வசனம். மீண்டும் வானவர்களை பற்றி அவர்கள் பேசிய போது அல்லாஹு தாலா சூரத்துல் அதே அம்பியாவினுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தில் மீண்டும் அல்லாஹு தாலா மறுப்பு கொடுத்தான் என்ற இந்த ஒட்டுமொத்த செய்திகளும் இது ஒட்டுமொத்தமாக சேர்த்துத்தான் சூரத்து ஜுஹ்ருஃபினுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் நபியே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு எடுத்துக்காட்டாக ஓமையாக கூறப்பட்ட போது இதா கௌமுக மின்ஹு யசித்தூன், உங்களுடைய சமூக மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர் என்று சூரத்து ஜுஹ்ருஃப் இதை பேசி காட்டுகின்றது என்ற இந்த ஒட்டுமொத்த விஷயத்தையும் இஸ்ஹாக் ரஹிமஹுல்லா அவர்கள் தனது சீரா என்ற நூலில் எழுதியிருப்பதோடு தப்சீர் தபரியிலும் இந்த செய்தி மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி மக்களிடத்தில், நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இணை துணை தெய்வங்களால் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் இராது என்று சொல்லக்கூடிய நேரத்தில், அப்படியென்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் நன்மை இல்லையா? உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் நன்மை இல்லையா? வானவர்களால் மக்களுக்கு நன்மை இல்லையா? இவர்களையெல்லாம் தானே மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று குறைஷி மக்களில் ஒருவன் பேசிய போதுதான் அல்லாஹு தாலா சூரத்து ஜுஹ்ருஃபினுடைய இந்த வசனத்தை இறக்கி காட்டினான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி இப்னு ஹாத்தமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அடுத்தடுத்த வசனங்களில் வரக்கூடிய அடுத்த விஷயம், வகாலு, அந்த குறைஷி மக்கள் கூறினார்கள், அஆலிஹத்துனா ஹைருன் அம்ஹு, இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்களா அல்லது எங்களுடைய கடவுள்கள் சிறந்ததா? ஏனென்றால் இதுதான் இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய அந்த வார்த்தை. முஹம்மது நபியை வணங்க வேண்டும் என்று எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை, அவர் அதற்கு ஆசைப்படுகிறார். ஆனால் எங்களுடைய லாத்து மனாத் உஸ்ஸா என்ற இந்த சிலைகள் முஹம்மது நபியை விட சிறந்தவை என்று அவர்கள் கூறிக்கொண்டார்கள். இதைத்தான் அவர்கள் தெய்வங்கள் சிறந்தவையா அல்லது இவர் சிறந்தவரா என்று கேட்கிறார்கள். மா லரபூஹு லக இல்லா ஜதலா பல்ஹும் கௌமுன் ஹசிமூன். இவர்கள் இவ்வாறு பேசுவதெல்லாம் தர்க்கம் செய்வதற்காகத்தான் பேசினார்களே தவிர உண்மையில் அவர்கள் பேசக்கூடிய அந்த தர்க்கம் வாதத்திற்கு பேசியிருக்கிறார்களே தவிர உண்மை இல்லை என்பது அவர்களுக்கே தெரியும். இவர்கள் வேண்டும் என்றே விதண்டாவாதம் வாதம் செய்வதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு வந்து இவர்கள் தர்க்க ரீதியாக பேசுகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக சுருக்கமாக இந்த இடத்தில் பேசுகின்றான். மா லரபூஹு லக இல்லா ஜதலா. இவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த இடத்தில் ஓமையாக கொண்டு வருவது தர்க்க ரீதியாகத்தானே தவிர உண்மையில் யதார்த்த ரீதியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆயத்திற்குள் வரமாட்டார்கள் என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரியும். பல்ஹும் கௌமுன் ஹசிமூன், நிச்சயமாக இவர்கள் தர்க்கம் செய்யும் சமூகமாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். போன்று அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை மஸ்ஜிதுன் நபவிக்குள் நுழைந்தார்கள். சஹாபாக்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்தில் சர்ச்சை செய்து கொண்டிருந்தார்கள். இரண்டு சாராராக அவர்கள் பிரிந்திருந்தார்கள். இந்த ஆயத்திற்கு இதுதான் சரி, இதுதான் சரி என்று இரு குழுக்களும் பேச்சுவார்த்தையில் சர்ச்சை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்ததும் கடுமையாக கோபமானார்கள். முகம் சிவந்து போனார்கள். அவர்களுடைய முகத்தில் காரத்தை தூவியதை போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்து போனது. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன்னிருந்த சமூகங்கள் வாதம் விவாதம் செய்துதான் அல்லாஹ்வினுடைய அதாபுகளை அவர்கள் தங்கள் மீது கொண்டு வந்து விட்டார்கள். தயவு செய்து இதிலிருந்து நீங்கி விடுங்கள், விட்டுவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தவர்களாக அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றார்கள் என்ற இந்த செய்தியை தஃப்சீர் தபரியினுடைய ஹதீஸிலே நீங்கள் காணலாம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மூன்று வசனங்களுக்கு பின்னால் அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசி காட்டுகின்றான். இன் ஹுவ இல்லா அபுதுன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய அடியார். அன் அம்னா அலைஹி, யாரை பார்த்து நீங்கள் நரகவாதி என்று பேசுகிறீர்கள்? உசைர் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், வானவர்கள், இவர்களை பார்த்து நீங்கள் நரகவாதி என்று பேசுவதற்கு எப்படி முதலில் உங்களுக்கு நெஞ்செழுத்தம் இருக்கும்? இப்ப அல்லாஹு தஆலா அதை உடைக்கிறான். அன் அம்னா அலைஹி, அவரின் மீது நம்முடைய நிஅமத் நாம் செய்திருக்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது, உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது, வானவர்களின் மீது, இவர்களின் மீது நாம் நம்முடைய நிஅமத்தை செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அவர்கள் சொர்க்கத்தினுடைய உயர் ரகத்தில் அவர்கள் இருப்பார்கள். இன் ஹுவ இல்லா அப்துன், அவர் நம்முடைய அடியார். அன்அம்னா அலைஹி, நிச்சயமாக அவரின் மீது நம் நிஅமத்தை பொழிந்திருக்கின்றோம். மேலும் வஜஅல்நாஹு மஸலன் லிபனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் மக்களுக்கு அவரை நாம் முன்னுதாரணமாகவும் ஆக்கியிருக்கின்றோம். இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மிக தெளிவான ஒரு வாக்கு ஒரு விஷயத்தை பேச வருகின்றார். மறுமையைத்தான் இவர்கள் மறந்து கொண்டிருந்தார்கள், நரகத்தை தான் இவர்கள் மறுத்து கொண்டிருந்தார்கள். இஸ்ரவேல் மக்களாக இருக்கட்டும், குறைஷி மக்களாக இருக்கட்டும், இவர்கள் இவர்களுடைய தூதர்களிடமிருந்து மறுக்கக்கூடிய செய்தி என்ன? தூதரை மறுக்கிறார்கள், தூதர் பேசக்கூடிய மறுமையை மறுக்கிறார்கள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பேசுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் அனுப்பி இருப்பதே மறுமையினுடைய சான்றுதான்ப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மறுமையினுடைய சான்றாகத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வச்சிருக்கிறோம். ஆனா நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க? கிறுக்கு மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்கிறீர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதனுடைய சான்றாக அல்லாஹ் அனுப்பினானோ அந்த மறுமையை மறுத்து கொண்டிருக்கிறீர்கள். இதை அல்லாஹு தஆலா வஜஅல்நாஹு மஸலன் லிபனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் மக்களுக்கு முன்னுதாரணமாக நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், இவர்தான் உங்களுடைய கடைசி சான்ஸ். இவர் மறுமையை பற்றி பேசுகிறார், மறுமைக்காகத்தான் இவரை நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா கூறக்கூடிய இந்த சொற்றொடரில் மிக ஆழமான கருத்துக்கள் புதைந்திருக்கின்றது. இது குறைஷி மக்களிடத்திலும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இதில் இரண்டு கருத்து இருக்கின்றது. ஒன்று, ஏற்கனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்களே, வந்திருந்த போது அவர்கள் செய்து காட்டிய அற்புதங்கள், இறந்தவர்களை உயிர்ப்பித்தது, பிறவி குருடர்களையும் தொழுநோயாளிகளையும் குஷ்ட நோயாளிகளை அவர்கள் நிவாரணமடைய செய்தது, அதே போன்று அந்த கிளியை செய்து அதில் ரூஹை ஊதி பறக்கவிட்டது, இவை எல்லாமே அல்லாஹினுடைய உதவியோடு அவர்கள் செய்தார்கள், அல்லாஹினுடைய அனுமதியோடு அவர்கள் செய்தார்கள் என்ற இந்த செய்தியெல்லாம் மறுமையை நீங்கள் நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் செய்தார்கள். இதை தாண்டி வேறு என்ன இந்த நோக்கம் இருந்தது? வேறு ஒரு நோக்கமும் இல்லை. இதே போன்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இன்னொரு கருத்து, நாளை மறுமை நாளுக்கு முன்னால் அவர்கள் வருவார்கள், இதுவும் மறுமை நாளுடைய அடையாளமாகத்தான் இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா வானவர்களை பற்றி சொல்லிவிட்டு வானவர்களுக்கு அடுத்த வாக்கியத்தில் அல்லாஹ் மீண்டும் பேசுகின்றான். வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅ, நிச்சயமாக ஈசா மறுமையின் அடையாளமாக இருக்கின்றார், மறுமையினுடைய முன்னறிவிப்பாக இருக்கின்றார். ஃபலா தம்துருன்ன பிஹா, மறுமை விஷயத்தில் நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ளாதீர்கள். வத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் கூறுங்கள் என்று அல்லாஹு தாலா மறுமையை சம்பந்தப்படுத்தி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீண்டும் பேசுகின்றான். பினுசூலி ஈசா கபல யௌமில் கியாமத்தி, மறுமை நாளுக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள். இமாமன் ஆதிலா, நீதமான அரசராக, வஹக்கமம் முக்சிதா, நீதத்தையும் ஆட்சி அதிகாரத்தை மிக செம்மையாக இந்த பூமி முழுக்க நிலைநாட்டக்கூடியவர்களாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கத்திலும் இந்த செய்திகளை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மிக தெளிவான விஷயமாகவே நாம் காணலாம். இப்போது இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒட்டுருக்கமான விஷயம், மறுமை நாளை பற்றி நம்பாமல் மறுமை நாளையை மறுத்துவிட்டு யார் மறுமை நாளின் அடையாளமாக வந்தாரோ இனி வர இருக்கின்றாரோ அவரை மட்டும் நம்பி என்ன பயன் இவர்களுக்கு கிடைத்துவிடப் போகின்றது? இதில் எதற்காக எந்த உதாரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இங்கு கூறப்படுகின்றதோ அதை கூட இவர்கள் தவறாகத்தான் விளங்குகிறார்கள், தவறாகத்தான் புரிகின்றார்கள் என்று குறைஷி மக்களை அல்லாஹு தாலா சாடி ஒட்டுருக்கமாக இந்த இடத்தில் பேசுகின்றான். இடையில் வானவர்களையும் அவர்கள் அர்த்தம் வைத்து பேசுவதனால், வானவர்கள் நரகத்தில் இருப்பார்களா என்று பேசுவதனால் அல்லாஹ் அவர்களுக்காகவும் இந்த இடத்தில் ஒரு வாக்கியத்தை பேசுகின்றான். வலவ் நஷாஉ லஜஅல்னா மின்கும் மலாயிகத்தன் ஃபில் அர்லி யக்லுஃபூன்.
நாம் நாடி இருந்தால் வானவர்களையே உங்களை போக்கிவிட்டு ஒரு சமூகமாக கொண்டு வந்திருப்போம். அவர்கள் வாழையடி வாழையாக அடுத்தடுத்த சமூகமாக அவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் வானவர்கள் நமக்கு மாறு செய்பவர்களும் இல்லை, வானவர்கள் மறுமையை மறுப்பவர்களும் இல்லை, வானவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறாக புரிந்தவர்களும் இல்லை. உங்களை விட ஆக சிறந்தவர்கள், அவர்களே நீங்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்று பொருள் கொள்கிறீர்களா என்று அல்லாஹு தாலா அவர்களை பார்த்தும் பேசுகின்றான். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நபி அவர்களை அந்த குறைஷி மக்களிடத்தில் சொல்ல சொல்கின்றான். வ இன்னஹு லஇல்முல் லிஸ்ஸாஅ அல்லது வ இன்னஹு லஅலமுல் லிஸ்ஸாஅ, நிச்சயமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லது நிச்சயமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டிய அற்புதங்கள் மறுமை நாளினுடைய முன்னறிவிப்பு, மறுமை நாளினுடைய அடையாளமாக இருக்கின்றது. எனவே நபியே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் கூறுங்கள், ஃபலா தம் துருன்ன பிஹா, மறுமை நாளினுடைய விஷயத்தில் சந்தேகம் கொள்ளாதீர்கள், நிச்சயமாக கண்டிப்பாக அது வரத்தான் போகின்றது. வத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், இதுவே நேரான பாதையாகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர இருக்கின்றார்கள் என்று நம்புவதும், அவர்கள் மறுமை நாளினுடைய அடையாளம் மறுமை இருக்கின்றது என்று நம்புவதுதான் சத்திய பாதையாகும். வலா யசுத்தன்னகுமுஷ் ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வழிபட்டு விடாதீர்கள். ஷைத்தான் மறுமையை மறுக்க சொல்லி சொல்லிக் கொடுக்கின்றான். ஷைத்தான் மறுமையை மறந்து விடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கின்றான். ஷைத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். ஷைத்தானை நீங்கள் வழிபடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான். இது மாத்திரம் இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தங்களுடைய சமூக மக்களுக்கு சொல்லியதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மூன்று வாக்கியங்களை பேசுகின்றான். வலம்மா ஜாஅ ஈசா பில் பையினாத், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமூக மக்களிடத்தில் தெளிவான அத்தாட்சியை கொண்டு வந்தபோது கால அவர்கள் கூறினார்கள், கத் ஜி'துக்கும் பில் ஹிக்மா, உங்களிடத்தில் திட்டவட்டமாக ஞானத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வலி உபையின லக்கும் பஅதல்லதி தஹ்தலிஃபூன ஃபீஹி, எது விஷயத்தில் நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறீர்களோ அதற்கான தெளிவையும் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஃபத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வஅதீஊனி, எனக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். இன்னல்லாஹ ஹுவ ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபுதூஹு, நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் என்னுடைய ரப்பாகவும் உங்களுடைய ரப்பாகவும் இருக்கின்றான். ஃபஅபுதூஹு, அவனுக்கு நீங்கள் அபுதுகளாக முழுவதுமாக மாறிவிடுங்கள். ஹாதா சிராத்தும் முஸ்தகீம், இதுதான் நேரிய பாதை. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியதும் ஒரே விஷயம் என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் புரிய வைக்கின்றான். இருந்த போதிலும் ஃபக்தலஃபல் மின் பைனிஹிம், தங்களுக்கு மத்தியில் அவர்கள் பல குழுக்களாக பிரிந்து கொண்டார்கள். ஒரு சாரார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறை தூதராக சரியாக புரிந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுமையினுடைய அடையாளம் என்பதை சரியாக புரிந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டிய அற்புதங்கள் அல்லாஹினுடைய அனுமதியோடு உதவியோடு என்பதை சரியாக புரிந்தார்கள். இது போக மற்ற ஏனைய ஒட்டுமொத்த பிரிவுகளும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளின் பிள்ளை என்றார்கள், கடவுளின் அவதாரம் என்றார்கள், இவர்கள் கடவுளினுடைய ஜீவன் ஜீவன் என்றார்கள். என்னென்னமோ சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறான புரிதலாக பிரிந்து விட்டார்கள். ஃபவைலுல் லில்லதீன ஸலமு மின் அதாபி யௌமின் அலீம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமையினுடைய அடையாளமாக சரியான முறையில் இறை தூதராக புரிந்து கொள்ளாமல் கடவுளின் பிள்ளை என்றும் கடவுளின் குமாரர், கடவுளுடைய அவதாரம் என்றும் என்னவெல்லாம் இவர்கள் தவறுதலாக புரிந்து கொண்டார்களோ, இப்படிப்பட்ட வாலிம்களுக்கு, அநியாயக்காரர்களுக்கு நிச்சயமாக வேதனை, நோவினை தரக்கூடிய வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா சொல்லி அறுபத்தி ஐந்து வசனங்களை சொல்லி முடித்திருக்கின்றான். மூன்று நாட்களுக்கு முன்னால் நாம் பார்த்த தர்ஜுமாவினுடைய விளக்கம் மூன்று நாட்களாக நாம் பார்த்து முடித்திருக்கின்றோம். பின்பு அறுபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா எதை பற்றி பேசுகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.